இது மட்டும் நடந்தா நீங்க காலி. என்ன வெயில் ஜாஸ்தியா இருந்துச்சு அதை பத்தி தானே நீ சொல்ல போற அப்படின்னு நீங்க நினைச்சா அது மட்டும் இல்லைங்க, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் dry bulb temperature, wet bulb temperature. பொதுவா தெர்மாமீட்டர்ல வெயில் அளக்கிறத ட்ரை பல்ப் டெம்பரேச்சர் அப்படிம்பாங்க. அதுவே ஈர துணி சுத்தி வச்ச தெர்மாமீட்டர்ல வெயில் அளக்கிறத வெட் பல்ப் டெம்பரேச்சர் அப்படிம்பாங்க. இந்த வெட் பல்ப் டெம்பரேச்சர் 35 டிகிரி தாண்டினா மனுஷனால 6 மணி நேரம் மட்டும் தான் உயிரோட இருக்க முடியும். பொதுவா நம்ம உடல் சூடானா வியர்வை வடிஞ்சு நம்ம உடம்ப குளுமையாக்கும். அதுவே வெட் பல்ப் டெம்பரேச்சர் 35 டிகிரி தாண்டினா வியர்வை வடிஞ்சாலும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் செயலிழந்து மரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல இருந்து தற்காத்துக்குள்ள ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் போன்ற செயற்கையா செய்யப்பட்ட குளிர்பானங்களை தவிர்த்துட்டு இயற்கையா அந்தந்த காலங்களில் கிடைக்கக்கூடிய நுங்கு, பதநீர், தர்பூசணி போன்ற நீர்ச்சத்து நிறைந்த பழங்களும் காய்கறிகளும் சாப்பிடுங்க. ORS எனப்படும் பவுடரை தயார் நிலையில வச்சுக்கோங்க. ஐஸ் வாட்டருக்கு பதிலா பானையில இருக்கக்கூடிய தண்ணியை குடிங்க. வெப்பம் உயர்வதற்கு நிரந்தர தீர்வா மனைகளை உடைக்கிறத அறவே நிறுத்திட்டு, ஆத்துல மண்ணாடுறதை நிறுத்திட்டு அதிக மரம் நட்டு வளர்த்தா நீங்களும் வாழலாம், உங்க அடுத்த தலைமுறையும் வாழலாம். நீங்க அதிக அக்கறைப்படுற உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.